Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த vaara rasi palan டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் இந்த வாரத்திற்கான பனிரெண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய சிறப்பு நாட்கள் என்று சொன்னோம்னா டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசியும் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி ஆருத்ரா தரிசனமும் வருகிறது. அதே போல இந்த வாரத்தில் நமக்கு பிரதோஷ நாளும் வருகிறது. இந்த வாரம் சந்திரனின் சஞ்சாரம் என்று பார்க்கும் பொழுது மீன ராசியில் சந்திரன் தொடங்கி ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி அவர் திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்தில் மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று சஞ்சாரம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம் மற்றும் மிதுனத்தில் சந்திரனின் சஞ்சாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடிய ராசிகள் சிம்ம ராசி, கன்னி ராசி, துலாம் மற்றும் விருச்சிகம். இப்படிப்பட்ட கிரக அமைப்பில் இந்த வாரத்துல வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன் பரிகாரம் எல்லாம் இருக்கு என்பதை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த வாரம் புதன் பகவானும் தனுசு ராசியில் சேர்ந்திருப்பதனால் மேஷ ராசி அன்பர்களுக்கு தனுசு ராசியில் பாக்கியத்தில் நான்கு கிரக சேர்க்கை அமைந்துள்ளது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புத பகவான் இவர்களுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி நாராயண யோகத்தை அமைத்து கொடுக்கும். மூன்றாம் இடத்தில் குரு பகவானும் பாக்கியத்தில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மற்றும் புதன் அமைந்திருப்பதனால் வைகுண்ட ஏகாதசி அன்று அவசியம் இவர்கள் பெருமாள் ஆலய வழிபாடை செய்ய வேண்டும். ஏகாதசி விரதமிருந்து பெருமாள் ஆலயத்தில் வைகுண்ட வாசலை இவர்கள் சென்று வணங்கும் பொழுது பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். மேலும் இவர்களுக்கு இந்த வாரத்தில் இந்த முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசியின் விரதமானது மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காரணமாக இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள், வேலையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள் இவை அனைத்திற்கும் இந்த நாள் நீங்கள் விரதமிருந்து இறைவனை சென்று வழிபாடு செய்வது மிகப்பெரிய பரிகாரமாக அமைகிறது. நீங்கள் துவாதசி அன்று அவசியம் பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மற்றும் ஒருவருக்கு நீங்கள் அதிதியாக இருப்பது மிகவும் அவசியம். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் பனிரெண்டாம் இடத்திலேயும் மற்றும் உங்களினுடைய ராசியில் ஜென்மத்திலேயும் இரண்டு மற்றும் மூன்றாம் இடங்களிலேயும் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சந்திரனின் சஞ்சாரமானது மேஷராசி அன்பர்களுக்கு குடும்ப பிரச்சனைகள் தீருவதற்கும் குடும்பத்தில் ஒற்றுமை பலம் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று ஆருத்ரா தரிசனத்தில் அவசியம் சிவன் ஆலய வழிபாடையும் மேற்கொள்ள வேண்டும். பௌர்ணமி திதியான அன்றைய நாளில் நீங்கள் கருமாரி அம்மன் ஆலயம் சென்று வழிபாடுகள் செய்ய பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகளுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாகவும் அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகளும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நன்மையை தரும். சந்திர பகவான் ரிஷப ராசியிலையும் மற்றும் மிதுன ராசியிலையும் சஞ்சாரம் செய்யும் பொழுது முதலீடுகள் செய்வது உங்களுக்கு லாபத்தை தரும். பல நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை இந்த வாரம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தினுடைய இறுதியில் புதிய மனிதர்களின் சந்திப்பும் நல்ல ஒரு பலனை தரலாம். பிரதோஷ காலத்தில் இந்த வாரம் நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் ஆருத்ரா தரிசனம் அன்று சிவனை சென்று வணங்க இந்த வாரம் உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலாக்கள் மற்றும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஆர்வங்கள், இதில் சம்பந்தப்பட்ட மத தலைவர்களையும் சந்திப்பது மேஷராசி நேயர்களுக்கு மன நிறைவை தரும். இந்த வாரத்தினுடைய உங்களுக்கு ஒரு பகுதியாக புத்தாண்டும் வருகிறது. இந்த புத்தாண்டில் மேஷராசி அன்பர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார பலன் எப்படி இருக்கும்? அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நமக்கு புத்தாண்டு காத்திருக்கிறது. ஆகையினால் இந்த வாரம் வந்து நமக்கு வாரத்தின் மூன்று நாட்கள் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தும் வாரத்தினுடைய மூன்று நாட்கள் நமக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் வருகிறது. அதனால் ஒரு மனதில் ஒரு கலந்த ஒரு பய உணர்வோ அல்லது நமக்கு ஒரு சந்தோஷங்களோ ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்காகவே அமைகிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு. ராசிநாதன் சுக்கிரன் எட்டாம் இடத்திலையும், மேலும் இந்த ஏழாம் இடத்தில் இருந்த புத பகவானும் எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இப்படி அஷ்டமத்தில் கிரக சேர்க்கைகள், கிரக கூட்டங்கள் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு அமைந்திருப்பதில் சந்திரன் வாரத்தின் ஆரம்பத்தில் லாபத்தில் உட்கார்ந்திருப்பது இவர்களுக்கு மிகவும் சந்தோஷத்தை கொடுக்கும். வருட பிறப்பான ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி சந்திரன் உச்சபலம் பெற்று உங்கள் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். இந்த வருடத்தில் உங்களுக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். இந்த வருடம் உங்களுக்கு வருட பிறப்பு குரு வாரத்தில், அதுவும் சந்திரன் உச்சபலம் பெற்று வருடம் ஆரம்பிக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்ன கனவுகள் இருக்கோ இந்த வருடம் மட்டுமல்லாமல் வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு மிகவும் அமோகமாகவே காத்திருக்கிறது. ஜனவரி ஒன்றாம் தேதியன்று சந்திரன் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய அன்றைய தினத்தில் குரு வாரத்தில் அன்னதானங்கள் செய்யவும். சபரிமலைக்கு செய்யக்கூடிய ஐயப்ப பக்தர்களுக்கு அன்று அன்னதானம் செய்வதும் வஸ்திரதானங்கள் செய்வதும் உங்களுக்கு மிகவும் விசேஷம். இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் வ வாரத்தின் ஆரம்பத்தில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை சாதகமாகவே அமைகிறது.
ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் பங்குச்சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். நீண்ட நாளாக உங்களினுடைய வியாபார முயற்சிகளை இந்த வாரத்தில் நீங்கள் முயற்சிகளை செய்யலாம். இந்த முயற்சிகள் வெற்றியடையும். பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்வதும் பிறக்கக்கூடிய புத்தாண்டு உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல பலன்களையும் கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மிருகசீரிஷம் மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தாய் தந்தையின் பாசமும் அவர்களினுடைய ஒரு பிணைப்பும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடியதாகவே இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு பெரிய வித்தியாசமான வாரமாகவே அமைகிறது. ஒரு வருடத்தின் இறுதி, இன்னொன்று மற்ற வருடத்தினுடைய துவக்கம். இதில் இருக்கக்கூடிய நல்ல நாட்கள் ரிஷபராசி நேயர்களுக்கு வருமானங்கள் அதிகரிப்பதற்கும் எண்ணிய காரியங்கள் நிறைவேறுவதற்கும் ஒரு அற்புதமான வாரமாகவே இருக்கும். மிதுன ராசி நேயர்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகவும் குதூகலமான ஒரு வித்தியாசமான அனுபவத்துடனே வார துவக்கம் அமைய போகிறது. ஞாயிற்றுக்கிழமை மற்றும் திங்கட்கிழமை உங்களுக்கு சந்திரன் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம். வருடப்பிறப்பானது உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தாலும் உச்சபலத்துடன் அமைகிறார். ஒரு சுப விரயம் காத்திருக்கிறது இவர்களுக்கு முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதி. குரு பகவான் ராசியில் இருப்பதும் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக கூட்டங்கள் காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு வெற்றியை தரும். ராசிநாதன் புத பகவான் குருவுக்கு சப்தமத்தில் இருப்பது கணவன் மனைவி அந்யோன்யங்கள் அதிகரிக்கும். இந்த வருட பிறப்பு மற்றும் இந்த வருடத்தினுடைய இறுதியானது ஒரு நல்ல ஆன்மீக சுற்றுலா பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். மிருகசீரிஷம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்கும். பல ஆண்டுகளாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சுப நிகழ்வு இந்த வாரத்தில் நீங்கள் முடிவெடுக்கலாம். அவசியம் பிரதோஷ காலத்தில் நீங்கள் சிவபெருமான் ஆலய தரிசனமும் மற்றும் நரசிம்மர் ஆலய தரிசனத்தையும் செய்யலாம். ஆருத்ரா தரிசனமான ஜனவரி மூன்றாம் தேதி திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் அன்னதானங்கள் செய்து திருவாதிரை களி மற்றும் திருவாதிரைக்கு நீங்கள் சிவபெருமானை வணங்கி வீட்டிலேயும் திருவாதிரை களி செய்து நெய்வேத்தியம் செய்யவும். பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் அன்றைய தினம் நல்லது. ஏகாதசி மற்றும் துவாதசி நாட்களிலும் பெருமாள் ஆலய வழிபாடும் மற்றும் துவாதசி அன்று நீங்கள் உணவில் நெல்லிக்காய் சேர்த்து கொள்ளுவது நல்லது. கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று ரொம்ப ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. இந்த வாரம் முழுவதுமே இவர்களுக்கு பாக்கியத்தில் சந்திரன் ஆரம்பித்து பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கடகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் மனதிற்கு நிறைவான வாரமாகவே இருக்கும். எதிர்பாராத மனிதர்களினுடைய சந்திப்பு உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களையும் பெறலாம்.
இந்த வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆயில்யம் மற்றும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வியாபார சம்பந்தப்பட்ட முதலீடுகளில் லாபங்களை பார்க்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவான் வார துவக்கத்தில் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை தவிர்ப்பார். சந்திரன் பத்து மற்றும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது பெரிதளவுக்கு எந்த விதமான மன உளைச்சலும் இல்லை. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் முதலீடுகள் செய்வதற்கும் மற்றும் கடனுதவி பெறுவதற்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். பிரதோஷ நாளான இந்த வாரத்தில் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசியில் பெருமாள் ஆலய வழிபாட்டையும் செய்யலாம். ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாள் ஆலய வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறந்தது. திருவாதிரை நட்சத்திரத்தன்று நீங்கள் ஆருத்ரா தரிசனம் பார்த்து அன்றைய நாளில் சிவபக்தர்களுக்கு உணவளிப்பதும் சிறப்பு. சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன திருப்தி இருக்கும். எதிர்பாராத பணவரவு கைக்கு வந்து சேரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கடைசி வாரமான இந்த வாரத்தில் மற்றும் ஜனவரி மாதம் முதல் மூன்று நாட்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் துவக்க வாரத்திலேயும் நாமல் இருக்கிறோம். இந்த அமைப்பு சிம்மராசி அன்பர்களுக்கு பலவிதமான வெற்றிகளை கொடுக்கும். வைகுண்ட ஏகாதசி, துவாதசி மற்றும் பிரதோஷம் இந்த நாட்கள் இவர்களுக்கு மிகவும் சிறப்பான நாட்கள். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் அதிகரித்து மற்றும் ஆலய தரிசனங்களும் நமக்கு மன அமைதியை கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறலாம். குடும்பத்தில் இறந்தவர்களினுடைய பித்ருக்கள் ஆசீர்வாதங்களும் கிடைக்கக்கூடிய வாரம். இந்த துவாதசி திருநாளில் பசுமாடுகளுக்கு நீங்கள் உணவளித்து பின்பு உணவு அருந்துவது பாபங்களை போக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும். ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை புத்திரபாகியம் வேண்டுவோருக்கு ஆருத்ரா தரிசனத்தன்று நீங்கள் சிவபெருமான் ஆலய வழிபாடும் மற்றும் உங்கள் புத்திரபாகிய பிரார்த்தனைகளையும் வைக்கலாம். இந்த வாரம் சிம்மராசி அன்பர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும். இந்த புத்தாண்டு சிம்மராசி நேயர்களுக்கு சந்திர பகவானின் சஞ்சாரம் மற்றும் குரு பகவானின் சஞ்சாரம் அனைத்து விதமான லாபத்தையும் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். ஆகவே இந்த வாரத்தில் உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் செய்ய வரக்கூடிய ஆண்டும் உங்களுக்கு அமோகமான வெற்றியை தரும். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் ராசிநாதன் புதன் நாலாம் இடத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்வது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய ஒரு மனஸ்தாபமும் விலகும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்கள் இன்று கைகூடும். கொடுக்கல் வாங்கல் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் உங்களினுடைய மன திருப்திக்கு ஏற்றாற் போலவே அமைகிறது.
பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் இந்த வருட பிறப்பு உங்களுக்கு அமோகமாகவே இருக்கும். ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி மற்றும் இரண்டாம் தேதி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபகரமான நாளாகவே இருக்கும். எதிர்பாராத நல்ல செய்திகள் வருவதும் மற்றும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சில விஷயங்கள் கைகூடுவதும் இந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்று, ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகள் உங்களுக்கு சாதகமான நாட்கள். ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று ஆருத்ரா தரிசனத்தில் அவசியம் சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் ஆலயத்திற்கு நெய் தானம் செய்வது நல்லது. ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் சாதக பலனையே கொடுக்கும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானும் இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் தூக்கத்தையும் அளிக்கும். ஆன்மீக பணிகளில் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளுவதும் மற்றும் ஆன்மீகவாதிகளை சந்திப்பதும் இந்த வாரம் உங்களுக்கு மனபாரங்கள் தீரும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் மிகவும் ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வாரம் என்றே சொல்லலாம். இருந்த போதிலும் சந்திர பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் வருட பிறப்பின் பொழுது. வாரத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில மனவேதனைகள் மற்றும் உங்கள் பிரச்சனைகளை உங்கள் வீட்டாரிடத்தில் பேசி முடிக்கலாம். இந்த வாரம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் வரக்கூடிய சமயத்தில் சந்திரன் எட்டாம் இடத்தில் முப்பத்தி ஒன்று மற்றும் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி ஆகிய நாட்களில் விநாயகர் ஆலய வழிபாடை நீங்கள் மேற்கொள்ள சந்திராஷ்டம தோஷங்கள் நிவர்த்தியாகும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்தில் வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் வாரத்தின் ஆரம்பமான திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமை மிகவும் அனுகூலமாகவே அமைகிறது. பல நாட்களாகவே இருந்து வந்த ஒரு சில விஷயங்களுக்கு நண்பர்களிடத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள், குடும்பத்தில் உங்களினுடைய கணவன் மனைவி மற்றும் அண்ணன் தம்பி இவர்களிடத்தில் இருந்து வந்த பண விவகாரங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல முடிவெடுக்கலாம். சொத்து பிரச்சனைகள் மற்றும் சொத்து சார்ந்த விஷயங்களுக்கும் இந்த வாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு சித்திரை மற்றும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரதோஷ தினம் அன்று நீங்கள் நரசிம்ம பெருமானை வணங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் ஆறுதலையும் தரக்கூடும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவுகள் குறைய வாய்ப்புகள் உண்டு. சித்திரை மற்றும் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தந்தையிடத்தில் இருந்து வந்த பகை மற்றும் உறவினர்களிடத்தில் இருந்து வந்த மனவேற்றுமைகளும் மாறும். விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே ஒரு மன கிளேசங்கள் இருந்தாலும் கூட வாரத்தின் இறுதியில் உங்களுக்கு நன்மையை தரும். சந்திராஷ்டம தினமாக அமைந்தாலும் கூட இந்த வாரத்தின் இறுதி உங்களுக்கு மனதில் ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் கொடுக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆறாம் இடத்தில் வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரனின் சஞ்சாரம். புதிய கடன் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு.
இந்த வாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. ஜனவரி ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய நாட்களில் புதிய நண்பர்களை நம்புவதோ அல்லது புதிய நண்பர்களிடத்தில் சேர்க்கையோ நீங்கள் தவிர்க்கலாம். விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருடத்தின் இறுதியான இருபத்தொம்போது, முப்பது ஆகிய நாட்களில் சில உடல் உபாதைகள் வந்து போகும். முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களும் உங்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாட்களாகவே அமையும். பல நாட்களாகவே உங்களினுடைய பங்கு சந்தை முதலீடுகள் மற்றும் பூமி சார்ந்த முதலீடுகள் இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு நிரந்தர தீர்வை பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கக்கூடிய நாளாகவும் அமைதி கிடைக்கக்கூடிய வாரமாகவும் அமைகிறது. இந்த வாரம் புதன் மற்றும் வியாழக்கிழமையில் நீங்கள் பச்சரிசி தானம் செய்த சிவன் ஆலய வழிபாடை செய்யலாம். வாரத்தின் இறுதியான மூன்றாம் தேதி அன்று பௌர்ணமி திதியில் ஆருத்ரா தரிசனம் அன்று அன்னதானங்கள் செய்து சந்திரனுக்கு உண்டான பிரீத்தியையும் செய்து இந்த வாரம் நீங்கள் அரிசி தானம் செய்ய மன அமைதி பெறும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு வாரத்தின் ஆரம்பத்தில் நாலு பின்பு ஐந்து, ஆறு, ஏழு ஆகிய இடங்களில் சந்திரன் மாறுகிறார். இந்த மாற்றம் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலை தரும். பல நாட்களாக தூக்கமின்மை மற்றும் பல நாட்களாக இருந்து வந்த மனவேதனைகளும் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கைகள் மற்றும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் காதல் வாழ்க்கையில் ஒரு சில திருப்பங்களை கொடுப்பார். இந்த வாரத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் நிச்சயிப்பது மனதிற்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். முதல் திருமணத்தில் இருந்து வந்த கசப்புகள் மற்றும் ஒரு சில காரணங்களால் நீங்கள் திருமணத்தை ஒத்தி வைத்திருக்கலாம். இந்த மன மாற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் பார்க்கிறது உங்களுக்கே ஆச்சரியத்தை கொடுக்கும். குரு பகவானின் சஞ்சாரம் மற்றும் புத பகவானின் பார்வை, சுக்கிரனின் பார்வை திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மாற்றத்தை கொடுக்கும். வருட ஆரம்பமான ஒன்று, இரண்டு, மூன்று தனுசு ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துவக்கமே தன லாபத்துடன் அமைகிறது. அரசாங்கம் மற்றும் அரசியல் சார்ந்தவர்களுக்கு இந்த வாரத்தின் துவக்கம் வெற்றியை தரும். தனுசு ராசியில் சூரியன், சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் சேர்க்கை அரசாங்க பதவிகளில் இருப்பவர்களுக்கும் அரசியலில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை சற்று தூக்கமின்மையை கொடுக்கலாம். இருந்த போதிலும் சந்திரனின் சஞ்சாரம் இவர்களுக்கு சாதகமாகவே அமைகிறது.
வாரத்தின் ஆரம்பத்தில் சந்திரன் மூன்று மற்றும் நான்கு ஐந்து ஆறாம் இடங்களில் சஞ்சாரம் செய்யும் பொழுது மகர ராசி நேயர்களுக்கு சற்று தன லாபங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை கொடுக்கும். வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு பிரயாணங்கள் மனதிற்கு அமைதியை தரும். உங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து பிரயாணம் செய்யக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமையும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் உங்கள் பண விவகாரத்தில் கவனமாக இருக்கலாம். நண்பர்களிடத்தில் ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருட பிறப்பே மிகவும் அமோகமாகவே அமைகிறது. உத்திராட நட்சத்திரக்காரர்கள் பொது சேவையில் இருப்பவர்கள் மற்ற உங்களினுடைய சக ஊழியர்கள், நண்பர்கள் இவர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பெரியோர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாகவும் இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானின் ஆதரவோடு இந்த வார துவக்கமானது உங்களுக்கு சந்திரனின் சஞ்சாரம் வாழ்க்கையில் உங்களினுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை தரும். கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே நல்ல ஒரு மன அமைதி உண்டு. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் இந்த வாரத்தில் உங்களுக்கு வெற்றி அடையலாம். கிரக சேர்க்கைகள் உங்களுக்கு லாபத்தில் இருப்பதனால் கும்பராசி அன்பர்களுக்கு வாரத்தின் ஆரம்பமே மிகவும் அமோகமான வாரமாக அமையும். சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் வாரத்தின் ஆரம்பம் உங்களுக்கு குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கும். மேலும் சந்திரன் மூன்று நான்கு ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆருத்ரா தரிசனமானது கும்பராசி நேயர்களுக்கு குலதெய்வ பிரார்த்தனை செய்ய வெற்றிகளை தரும். சந்திரன் குருவுடன் சேர்ந்து பலமாக இருப்பது இந்த ஆருத்ரா தரிசனம் பனிரெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை வருவதாகும். குரு சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. ஏழரை சனியில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த ஆருத்ரா தரிசனத்தை குலதெய்வ பிரார்த்தனை செய்ய பயன்படுத்தி கொள்ளலாம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் நிவர்த்தியாகும். மூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று திருவாதிரை நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம். குரு கூட இருப்பதனால் பலமாக இருக்கக்கூடிய நாளில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வேண்டிய வரத்தை தரக்கூடிய குலதெய்வமாக அமைகிறது இந்த கிரக சேர்க்கைகள். மீனராசி அன்பர்கள் மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதுமே அலைச்சல்களும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். இந்த செலவுகள் ஆன்மீகத்தை சார்ந்ததாகவே அமைகிறது. சந்திரன் ராசியில் வாரத்தின் ஆரம்பத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சந்திரனுடன் கூடிய சனி பகவான் மற்றும் இரண்டு மூன்று நான்காம் இடத்தில் இருப்பதனால் மீனராசி நேயர்களுக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. இந்த வாரத்தில் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் புதிய வியாபார முயற்சிகளுக்கு வகை வகிக்கும். இந்த வாரம் பங்கு சந்தையின் முதலீடுகளும் லாபத்தை தரும்.
ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுக்கு சந்திர பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது ஒரு மிகப்பெரிய நன்மையை தருவதாகவே இருக்கும். இந்த வருடத்தின் ஆரம்பமே உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஆண்டாக அமைகிறது. ஏழரை சனியில், அதுவும் ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, ஆறாம் இடத்தில் கேது மற்றும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு. வருட ஆரம்பத்தில் உங்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதும், திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா தரிசனத்தன்று நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு சந்திர யோகம். ஆகையினால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உங்களினுடைய குடும்பத்தில் சொத்து தகராறுகள் இருப்பவர்கள் அன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். உங்களினுடைய பிரார்த்தனைகளுக்கு நிச்சயமாக வெற்றிகள் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருடத்தின் இறுதி மற்றும் வருடத்தின் ஆரம்பம் இரண்டுமே ஒரு பெரிய நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியதாகவே அமைகிறது. ஆகையினால் மிகவும் நம்பிக்கையுடன் உங்கள் காரியங்களில் நீங்கள் முயற்சி செய்ய இந்த முயற்சிகளுக்கு நிச்சயமான வெற்றிகள் கிடைக்கும். சந்திரனின் சஞ்சாரமானதும் மற்றும் குரு பகவானின் அனுகிரகத்தோடும் மீனராசி நேயர்கள் இந்த வாரத்தை எதிர்கொள்ளலாம். பிரதோஷ நாளிலும் நீங்கள் நரசிம்மருக்கு பானகம் நைவேத்தியம் செய்ய பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அனுகூலமாக அமைவார். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான இந்த வார ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.